Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கண்ணீர் விடும் பொழுது துடைப்பதற்கு உறவோ நட்போ இல்லை என்று உடையாமல் தான் கையால் துடைத்து கொண்டு செல்பவனிடம்தான் இருக்கிறது தன்னம்பிக்கை. என் குழந்தையே, ஆயிரம் கஷ்டங்களை உன் மனதிற்குள் ஒளித்தி வைத்து கொண்டு உன் உதடுகள் சிரிப்பதுதான் ஊருக்கு தெரியும். ஆனால் உன் உள்ளம் அழுவது எனக்கு தெரியும் குழந்தையே. வாழ்வில் கஷ்டப்படுகிறாய் என்று வருத்தப்படாதே. உன் எதிர்காலம் நீ இஷ்டப்பட்டபடியே அமையும். வருத்தங்களையும் கவலைகளையும் விட்டுவிடு. உன்னிடம் அன்பாக பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தத்தை குறைக்கும். மாற்றத்தை தேடாதே, அது நீயே உருவாக்கிக்கொள். உன் எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் திறக்காத கதவுகளும் திறந்துவிடும். உன்னை தாங்கி பிடிக்கவும் தூக்கி நிறுத்தவும் நான் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கலங்காதே. நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்தால் உனக்கான நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வரும் குழந்தையே. என் வாழ்வில் அவை அனைத்திற்கும் நானே பொறுப்பு என்று உணர்வு பூர்வமாக நீ உணர்ந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் அன்பும் மகிழ்ச்சியும் நிலைத்தே நிற்கும். எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை. எப்பொழுதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. அந்த குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முள் இல்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. உன் பிரச்சனைக்கு காரணம் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வாக நீதான் இருக்க முடியும். நல்லவனாக இரு, ஆனால் அதை நிரூபிக்க ஆசைப்படாதே. அதைவிட முட்டாள்தனம் வேறு இல்லை குழந்தையே. துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை நம்பிக்கைக்குள் வைத்தால் எல்லாம் நல்லபடியாக நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.